கர்த்தர் என் மேய்ப்பரின் சபையின் பிப்ரவரி மாத வாக்குத்தத்தம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
And I will settle you after your old estates, and will do better unto you than at your beginnings. Ezekiel 36:11.
పూర్వమున్నట్టు మిమ్మును నివాస స్థలముగా చేసి మునుపటి కంటే అధికమైన మేలు మీకు కలుగజేసెదను. అప్పుడు నేను యెహోవానై ఉన్నానని మీరు తెలుసుకొందురు. యెహెజ్కేలు గ్రంథం 36వ అధ్యాయం 11వ వాక్యం.
முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன், அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். எசேக்கியேல் 36:11. அன்பின் தேவ பிள்ளைகளே, இந்த பிப்ரவரி மாதத்தில் அநேக தேவைகளோடு கூட தேவ சமூகத்தில் காத்திருந்த உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகின்றார், உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீர் உண்டாக்குவேன் என்று. யோபுவின் முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமையை ஆசீர்வதித்த அதே தேவன்தான் இந்த காலை வேளையிலே உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய வல்லமையுள்ள வார்த்தைக்கு நேராய் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து அவரிடத்திலே சொல்லுவோமா? நிச்சயமாய் நாங்கள் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம்.